வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, Madhampatti Rangaraj chef அவர் இருக்கார் இல்லைங்களா, குக் வித் கோமாளியில் வருவார் இல்லைங்களா, அவரோட ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காட்டுக்கோழி வறுவல் சொல்லி அவர் புதுசாக ஒரு ரெசிபி போட்டார். அது வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுதான் உங்களுக்கு ரெசிபியை நான் போடுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி தான் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அவர் வந்து நாட்டுக்கோழியை வந்து வேக வைக்காமல் செஞ்சாங்க. ஆனால் அவருக்கு நல்லா தான் வந்தது. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தனால நான் வேக வச்சுட்டு செஞ்சேன். குக்கரில் ஒரு 2 விசில் விட்டுட்டு நான் செஞ்சேன். ஆனால் எனக்கு சூப்பராக தாங்க வந்தது. டேஸ்ட்லாம் நிஜமாவே சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழி நான் கழுவி குக்கரில் வச்சிருக்கேன். அது 2 விசில் வரட்டும். இந்த பக்கம் வந்து நல்லா அகலமான ஃப்ரை பேன் வச்சிருங்க. நல்லா தாராளமாக நல்ல எண்ணெய் விடுங்க. நல்ல எண்ணெயில் செய்ய சொல்ல நிஜமாவே சொல்கிறேன், சூப்பராக இருக்குது. அவர் நல்ல எண்ணெயில் தான் செய்ய சொன்னார். நான் அதையே தான் அப்படியே ஃபாலோ பண்ணேன். செம்மையாக இருந்தது. நல்லா நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா 100 எண்ணெய் அளவுக்கு 100 கிராம் அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா தாராளமாக காய வச்சு ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு பொரிய விட்டால் நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் தோலெல்லாம் உரிச்சிட்டு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சுங்க. நல்லா வதங்கின பிறகு தனியாக இருக்கும் இல்லைங்களா, தனியா அது வந்து நம்ம வறுக்கெல்லாம் தேவையில்ல, அப்படியே மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து 1 கிலோ அளவுக்கு செய்ய போகிறேன். அதனால பார்த்தீங்கன்னா தனியா பார்த்தீங்கன்னா 4 ஸ்பூன் அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி போட்டாச்சு. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா வர மிளகா இருக்கும் இல்லைங்களா, இதையும் வந்து வறுக்கெல்லாம் தேவையில்ல, அப்படியே நீங்கள் மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நான் 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. எனக்கு நம்மளுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா இந்த வர மிளகாவும் கொஞ்சமாக மிளகுத்தூள் போடுவோம் லாஸ்ட்டாக, அதுவும் தான் நம்மளுக்கு காரம். அதனால நீங்கள் வரமிளகா வந்து கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. தனியாத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மிளகாவும் தனியாவும் அது நல்லா வதங்கி ஒரு நல்ல வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிக்கன் வந்து நான் வேக வச்சு வச்சிருக்கேன். ஒரு 2 விசில் கொடுத்துருக்கேன். இதில் வேறு நம்ம வேகும் இல்லைங்களா, 2 விசில் கொடுத்துருக்கேன். அந்த சிக்கனை மட்டும் எடுத்து இந்த வெங்காயம் மசாலா இருக்கு இல்லைங்களா, இதில் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா நல்லா சூப்பர் வாசனை வருது. வர சொல்ல சிக்கன் தண்ணியே இல்லாமல் அந்த சிக்கனை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தண்ணி வீணாகாதுங்க. தண்ணி நான் ஆட் பண்ணுவேன். அவங்க வந்து வெறும் நார்மல் தண்ணி ஆட் பண்ணாரு, டேரெக்டாக செஞ்சதுனால. நான் வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்ச தண்ணி ஊற்றி தான் செய்ய போகிறேன். சூப்பராக இருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் கூட எப்படி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டு. செஃப் செஞ்சால் சும்மாவாங்க, சொல்லவா வேணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. ஆனால் நான் வந்து டவுட்டாக வேக வச்சு செஞ்சேன். ஏன்னா என்னோட சிக்கன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தனால நான் கொஞ்சம் வேக வச்சு செஞ்சேன். அவரு ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக போட்டார். அதனால நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கும் அவருக்கு. நான் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டேன் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் ஃபஸ்ட் அட்டம்ப்டே வேறு லெவலில் வந்ததுங்க. இப்போ தாங்க நம்ம மஞ்சள் தூளே ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து நாட்டுக்கோழின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கவிச்சு வடை கூட வரும் இல்லைங்களா, அதனால பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம ஆட் பண்ணணும். அப்படி தான் அவர் பண்ணார். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு மஞ்சள் தூளை போட்டுட்டு இப்போ இந்த மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லா மசாலாவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். சிக்கனில் அந்த சிக்கனில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு தான் நம்ம சிக்கன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி தான் இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். அந்த தண்ணி நான் வீணாலாம் ஆக்கலை. வேக வச்ச தண்ணி வந்து எனக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நான் ஊற்ற போகிறேன். இங்கே பாருங்கள், கறி வந்து ஓரளவுக்கு முழுகிற ஃபுல்லாக வழிய வழியெல்லாம் ஊற்றாமல் கறியும் இந்த கறியும் தண்ணியும் ஈவனாக இருக்க அளவுக்கு ஓரளவுக்கு நான் மூழ்கிற அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி மொத்தம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃபுல்லாக வெந்து நல்லா அது மொத்த தண்ணியும் இழுத்துக்கும். அந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு நம்ம வைக்கணும். எண்ணெய் நம்மளுக்கு தனியாக பிரிஞ்சு வருங்க. அப்படி வர சொல்ல நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள், உங்களுக்கு காரம் பிடிக்கணும்னா நீங்கள் நிறைய கூட தூவிக்கோங்க. நான் வந்து ஓரளவுக்கு மிளகுத்தூள் தூவிருக்கேன். ஏன்னா சில்லி பவுடர், சில்லி பார்த்தீங்கன்னா நிறையவே போட்டிருக்கேன். அந்த காஞ்ச மிளகா பொடி இருக்கு இல்லைங்களா, அது நிறையவே போட்டிருக்கேன். அதனால் நான் வந்து மிளகுத்தூள் வந்து கொஞ்சமாக தான் போட போகிறேன். எனக்கு எண்ணெய் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு சுருண்டு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் தூவ போகிறேன். தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சுட சுட சாதத்தில் இந்த காட்டுக்கோழி வறுவலை வச்சு சாப்பிட்டீங்கனாக்கா நிஜமாவே சொல்கிறேங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டு. என் பசங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே நிஜமாவே ஃபஸ்ட் அட்டம்ப்டே சூப்பர் நல்லா வந்திருக்கு அப்படின்னாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் சாருக்கு ரொம்பவே thanks. நல்ல ஒரு சூப்பர் ரெசிபி எனக்கு கொடுத்துருக்காரு. நான் ரொம்ப ட்ரை பண்ணி நல்லா சந்தோஷப்பட்டேன். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். அவரோட வீடியோஸும் பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். என்னோட வீடியோஸை நான் அவரை பார்த்து ட்ரை பண்ண கொஞ்சம் வேக வச்சு செஞ்சுருக்கேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கேன். சுட சுட சாதத்தில் இந்த கறியை பாருங்கள், அப்படியே சூப்பராக லட்டு மாதிரி எடுத்து வச்சு அப்படியே கலந்து சாப்பிட சொல்ல அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. நிஜமாவே நல்லா தான் இருந்தது. நல்ல ஒரு ரெசிபி, புது ரெசிபி, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப happy. Thank you, thank you, thank you so much sir. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் வீடியோவை பார்த்து நிறைய ரெசிபிஸ் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதே போல் நிறைய ரெசிபிஸ் நான் ட்ரை பண்ணி எல்லாருக்கும் நானும் கற்றுக் கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. உங்கள் ரெசிபி நிறைய ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். Thank you, thank you, thank you sir.